வணக்கம். நான் இன்றைக்கு paal puttu செய்ய போகிறேன். பால் புட்டுக்கு தேவையான பொருட்கள்: 2 கப் வறுத்த அரிசிமா, 1 கப் உளுந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வறுத்து உடனடியாக பவுடராக்கி போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப் உளுந்து, 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். இது பால் புழிஞ்சு எடுக்க வேணும். இப்போது நான் முதல்ல இந்த உளுந்தை வறுத்து கொண்டு, உளுந்தையும் வறுத்துட்டு பாலையும் புழிஞ்சிட்டு மிச்சம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் சட்டி வச்சு சூடாக்கிட்டேன். சூடாக்கிட்டு இந்த கப்பில் உள்ள உளுந்தை நான் முதல்ல வறுக்கிறேன். இது வறுத்து உடனே போடக்க இந்த புட்டுக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. அதால் இதை வறுக்கிறேன் நான். இந்த உளுந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வர வேணும். ப்ரௌன் கலரில் வரைக்கும் அது வாசமே வரும். அந்த வாசமே எங்களுக்கு சரி என்று காட்டி கொடுக்கும். அது மட்டும் நாங்கள் வறுத்து கொண்டிருப்போம். கைவிடாமல் வறுக்கணும். ஏன்னா ஒன்று கருப்பாக வந்துடும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். அதுக்காக நாங்கள் கைவிடாமல் இதை வறுக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் வறுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நல்ல கலராக வந்துட்டுது, நல்ல ஒரு வாசம் வந்து உளுந்து. நான் இப்போ இது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு இறக்கி, இந்த உளுந்தை வச்சு இறக்கி பவுடர் ஆகி கொண்டு வரேன். இந்த உளுந்தை வறுத்த உளுந்தை பவுடர் ஆகி கொண்டு வரேன். உளுத்த மாவை, வறுத்த உளுத்த மாவை அரிசி மாவோடு சேர்த்து கலக்கிறேன். கலந்து போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பாக போடுவோம். முதல்ல இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட வேணும். தேவையான உப்பை போட்டுட்டு நல்லா முதல்ல கலந்து விடுவோம் எல்லாத்தையும். எல்லா மாவு உளுத்த மாவும் அரிசி மாவும் சேர்ற மாதிரி நல்லா முதல்ல கலக்கி விட்டுட்டு, கலக்கின உடனேயும் நல்லா சுடுதண்ணியை விட்டு மாவு குழைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை விட்டு மாவை குழைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பார்த்து பார்த்து குழைப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்.
இந்த குழைக்கவே அந்த மாதிரி வாசம் வருது. உளுத்தமாக எல்லாம் சேர்ந்து நல்ல வாசம் வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இனி காணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பண்ணணும். ஏன்னா பார்த்து பார்த்து தான் விடணும். அப்படி தண்ணி ஒன்றா ஒன்றும் செய்யலாது. தண்ணி குறைஞ்சா பரவாயில்ல, கூடுனா அவ்வளோதான். அது அரிசிமா நல்லா தண்ணியை இழுக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். எனக்கு சுடு தண்ணி கை வைக்கவும் பயமாக இருக்குது. நல்லா கொதிச்சா சுடு தண்ணி தான் விட வேணும். இன்னும் கொஞ்சம் விடணும். இனி காண மாட்டேன் நினைக்கிறேன் வடிவா. சுடுது. இப்போ நான் ஒரு அளவு குழைச்சிட்டேன். அது நல்லா சுடுதண்ணியில் குழைச்சா தான் அது சாஃப்டாக இருக்கும் புட்டு. அதுக்காக நான் ரெண்டா பங்கிட்டு எடுத்தேன். ரெண்டா ஆறு இடும் கிரியாண்டு ரெண்டா பங்கிட்டு எடுத்துட்டேன். இப்போ எடுத்த அந்த பாதியை குத்தி சின்ன சின்ன புட்டு ஆக்குறேன். முதல்ல இந்த கப்பால் நான் குத்த போகிறேன். இங்கே பாருங்க, பெரிய புட்டெல்லாம் அதுக்கு குத்தி விட சின்ன ஆகிட்டுது. கொஞ்சம் குருணை எடுத்தால் தான் நல்லா இருக்கும் புட்டு. இங்கே பாருங்க, இப்படி குருணை இருக்கணும், புட்டு இருக்கணும். நமக்கு அதை குத்திட்டு இதையும் இதே மாதிரி செய்து எடுத்துட்டு மாவை பாருங்க, நல்லா பூ மாதிரி வருது. பார்த்தீங்களா மாவை இப்போவே புட்டாயிட்டு வடிவா. இப்படி பின்னுக்கு எடுத்துக்கொண்டு வந்தால் இல்லை அப்புறம் பின்னால் தொக்க கட்டி மாலாம் பின்னால் போடுவார். இப்படியே குருணையாக வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். நான் இப்போ மாக்குத்தி குழைச்சி நல்லா குருணலாக குழைச்சி எடுத்துட்டேன். நான் இதை இப்போ அவிப்பேன். இதை நான் இப்போ இந்த சட்டியில் புட்டை கொட்டி அவிக்க போகிறேன். இப்படி ஒரு கப்பண்டு வச்சிங்களா இதை சுற்றி ஆவி வந்து கெதி ஆவியும். அதுக்காக தான் அந்த கப்பில் இப்போ நான் வைக்கிறேன். நான் இப்படி வச்சுட்டு சுத்தார மாவு போட்டு கொண்டு போட்டுட்டு காட்டும். இதில் ஒரே தரத்துல அவிய காணும் மா. இப்படியே போட்டுட்டு இந்த கப்பை என்ன செய்யணும்டா, திருப்பி மடிவா மாவை வடிவா வடி அமர்த்தி விட்டுட்டு, ஆக இறுக்கமாக அமர்த்தக்கூடாது. இப்படி வடி அமர்த்தி போட்டு இந்த கப்பை இப்படி இப்படி செய்து விட்டு எடுத்து வெளியால் எடுத்த வேண்டாம். இந்த ஓட்டையால் கெதியாக புட்டாவையும் கப்பும் எடுத்தாச்சு. இப்போ நான் கொண்டு புட்டா சட்டியை வச்சு அவிக்க போகிறோம். இப்போ நான் தண்ணியும் கொதிக்க வச்சேன்னா தண்ணி கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நான் புட்டை வச்சு மூடி அவிய விடுறேன். இது ஒரு 8-9 நிமிஷத்துக்குள்ளே வடிவாக அவிஞ்சு முடிஞ்சிடும். அது பிறகு இறக்குவோம். நான் இப்போ இந்த தேங்காயில் நல்லா மெல்லிய சூடான இளம் தண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மட்டும் முதல் பால் புழிஞ்சு எடுக்க போகிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சு முதல் பால் எடுப்போம். முதல் பால் தான் முக்கியம் இந்த புட்டுக்கு டேஸ்ட்டே முதல் பால் தான். இந்த சின்ன வெங்காயமும் இந்த பாலும் தான் இந்த புட்டுக்கு டேஸ்ட். வேறு ஏலக்காயோ சீனியோ எதுவும் நான் போட போகிறதில்ல. ஏலக்காய் சீனி போட்டால் அது வேறு இன்னொரு டேஸ்ட்டுக்கு வரும். நல்லா கசக்கி புழிஞ்சிட்டேன். ஒரு முதல் பால் எடுத்து வைப்பேன் முதல்ல. ஓகே, நான் இனி ரெண்டாம் மூன்றாம் பாலை புழிஞ்சு எடுத்துக்கொண்டு வாரேன். ஓகே, நான் இப்போ தேங்காய் பால் எல்லாம் புழிஞ்சிட்டேன். இந்த வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டாமல் வெட்டணும். கடண்டு இதை வெட்டிட்டு முழுவதையும் வெட்டணும். இந்த வெங்காயம் தான் இந்த புட்டுக்கே டேஸ்ட். சின்ன வெங்காயம் அவியக்கு பாலில் இந்த சின்ன வெங்காயம் அவியக்க உடனே சாப்பிடணும் போல அது உண்டு. இதுதான் எங்களுடைய அம்மா எங்களுக்கு செய்தாரது. அதை பழைய நான் ஞாபகமாக வச்சு நான் அடிக்கடி இந்த வீட்டில் செய்து சாப்பிட்றேன். நான் காலை மேலே டாவுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ ஆகிட்டுது, நேரம் ஆகிட்டுது. நான் புட்டை திறந்து பார்க்குறேன். நல்லா அவிஞ்சிட்டுது. வேணுமெண்டா இப்படி கிளறி கூட நீங்கள் பார்க்கலாம், இப்படி நைச்சு கூட பார்க்கலாம். நல்லா புட்டு அவிஞ்சிட்டுது. நான் இப்போ இதை புட்டை ரக்குறேன். ரக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்ட வேணும். இப்போ அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இந்த புட்டை நல்லா கிளறிட்டு கொண்டு வரேன். நல்ல வாசமும் உளுந்து வாசம் கம கமன்ட்டு வருது புட்டில். இப்போவே புட்டு நல்லா அழகாக இருக்குது, பார்க்கவே இது சாப்பிடணும் போல இருக்குது எனக்கு. இதுக்கு சூட்டோட போடக்கூடாது பால், சூட்டை கொண்டு அப்புறம் கொஞ்சம் ஓட்டி கொண்டு வரோம். இப்போ நான் இந்த சட்டியை வச்சுட்டு இந்த சட்டி சுட்டுட்டு சுட்டு கொண்டு பார்த்துக்கிறோம். இப்போ அதில் தண்ணி கொண்டு கொடுத்தானே. இப்போ ரெண்டாவது மூன்றாவது பாலை ஊற்றி இதை கொதிக்க விடுறேன்.
இதோட சேர்த்து இதோட இந்த வெட்டின சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அவிய விடுறேன். இதுதான் முக்கியம் அங்கே இந்த பால் புட்டுக்கு இவர் தான் மெயின். இதோட சேர்த்து இந்த பாலுக்கு அளவான உப்பை நான் போடுறேன். இந்த பாலுக்கு அளவான உப்பையும் போட்டுடுறேன். போட்டுட்டு இந்த பாலை நல்லா கொதிக்க விட வேணும். இந்த வெங்காயம் இந்த பாலில் அவிஞ்சு இந்த வெங்காய வாசம் வரைக்க இந்த புட்டை கொட்டி கிளறலாம். பால் நல்லா கொதித்து இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் அவிஞ்சிட்டுது. சின்ன வெங்காயம் இப்படி நைச்சு பார்க்க இப்படி நசிய வேணும். நைஞ்சா தான் அந்த பதம் சரி. நல்லா அவிஞ்சிட்டுது. வெங்காயம் கணக்காக அவிஞ்சிருக்குது. நாங்களே இப்போ இந்த பாலுக்குள்ள இந்த புட்டை கொட்டி கிண்ட வேண்டியான். இந்த புட்டை நல்லா கொட்டி கிளறி இந்த பாலில் அவிய வேணும் சாப்பிடுவோம். அதனால தான் சொன்னேன். வெங்காயம் எல்லாம் நல்லா வாசம் வந்து இருக்குது. இந்த வெங்காய வாசம் தான் இந்த புட்டை சாப்பிட தூண்டும். இதுக்கு ஏலக்காய் இது சீனி ஒன்றும் போடக்கூடாது. இந்த கலந்துட்டேன். இப்போ இந்த முதல் பாலை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வக்கி மூடி விட வேண்டியது. கொதிக்க வேணும். கொஞ்சம் பால் இருக்கு, அதையும் விடுவோம். இந்த முதல் பாலை அப்படியே விட்டு ஒரு சின்ன ஒரு கொதி கொதிக்க அப்படியே மூடி ஆஃப் பண்ணி விட்டால் புட்டு ரெடி. அந்த மாதிரி வந்திருக்குது. மூக்க துளைக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. எனக்கு பசிக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. ஒருக்கா மூடி சும்மா ஒரு கொதி கொதிக்க அடுப்பி ஆஃப் பண்ணுறேன். நெருப்பை கொஞ்சம் இப்போ நான் நெருப்பை குறைச்சி வச்சேன் நான் கொஞ்சம் நேரம். இந்த புட்டு எல்லாம் சரியாக வந்திருக்குது. புட்டு ரெடிங்க, அழகாக புட்டு வந்திருக்குது. நான் அதை புட்டு ரெடி சாப்பிட்டு காட்டுறேன். பால் புட்டு ரெடி. நான் இதை உங்களுக்கு சாப்பிட்டு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க.
யம்மி, நல்ல டேஸ்ட்டாக வந்துடும் புட்டு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். பால் புட்டு ரெடி. நான் இது பால் புட்டு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு தேவைண்டா இங்கே தேங்காய் பால் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் விட்டு நீங்கள் இதுக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டும் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா, தேவையில்லாட்டி எடுத்து விடலாம். நான் இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். யம்மி. உண்மையாக வாசமும் வெங்காயமும் கடிபட அந்த மாதிரியும் டேஸ்ட் வருது. நீங்களும் செய்து பார்த்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.